Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ரெவ்யூ மீட்டிங் நடத்துங்க சார். போலீஸ்ல என்ன நடக்குதுன்னு அவர் முதல்ல கேட்கணும் சார். என்ன நடந்துச்சு, யாரு முதல்ல அந்த ஃபைலை முதல்ல இருந்து எடுத்துட்டு வாங்க. நிச்சயமா சொல்றேன், ஸ்டாலினை தெருவில் நிறுத்துவார்கள். ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் மீதான ஒரு குற்றத்தை நிரூபிப்பதற்கு நாங்க இவ்வளவு போராடுறோம். ஒரு ஆங்கிள் அரசின் பார்வை சரியா இருக்கலாம், இன்னொரு பார்வையில தன் கையை எடுத்து தானே குத்திக்கிற மாதிரி.
இல்ல, அது ஒரு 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 தலைவரை அவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து செய்யாதீங்கன்னா கோர்ட் சொல்றது.
ஆதாரத்தை கையில வச்சுட்டு தானே பேசுறாரு. நான் கட்ட பஞ்சாயத்து செயலை ஒரு ஆனர்னு அவர் ஏதாவது மறுத்தாரா? ஒரு ஐஜிக்கு இவருக்குமான மறைமுக யுத்தம் தான் இவ்வளவு பெரிய காரணம். எந்த அதிகாரிக்கும் இந்த முதலமைச்சர் மீது, பேரையே சொல்றேன், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீது மரியாதையோ பயமோ இல்லை, இல்லை, இல்லை. தார்மீக துணிச்சலை மறைமுகமாக கொடுத்தது யார்? இந்த அரசு தான். நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நம்மளை யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்கிற அந்த அசட்டு துணிச்சலை கொடுத்தது இந்த அரசு தான், திராவிட மாடல் அரசு தான். வெளியில வந்ததுதான் ஒண்ணு. எவ்வளவோ நடந்துட்டு இருக்கு.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Poovai Jaganmoorthy MLA, Puratchi Bharatham கட்சியின் தலைவர், அவர் சார்ந்து நடக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு ஏடிஜிபி அரெஸ்ட் வரைக்கும் கோர்ட்டே பரிந்துரை பண்ணி கோர்ட் வளாகத்திலேயே சீருடையில அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவர் இப்ப சஸ்பென்ஷன்ல இருக்கார்.
ஒரு வருந்தத்தக்க ஒரு தர்ம சங்கடமான சூழல். அரசுக்கும் இதுல தர்ம சங்கடம். ஆனால் அரசு இதுல தர்ம சங்கடப்பட்ட மாதிரி எனக்கு தோணலை. நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், உயர் அதிகாரிகளுக்கு அல்லது மிடில் லெவல் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்கல்ல, ஒரு எஸ்பில இருந்து டிஜிபி வரைக்கும், அதான் அதிகாரிகள் நம்ம சொல்ற காவல்துறையை பொறுத்த வரைக்கும். இந்த ஆட்சியின் மீது, முதலமைச்சர் மீது, தங்களுக்கு அமைச்சராக இருக்கிற உள்துறை அமைச்சராக இருக்கிற முதலமைச்சர் மீது ஒரு பயம் இல்லவே இல்லை, சுத்தமா இல்லை. நம்ம ஏதாவது பண்ணா மேல இருந்து கவனிக்கிறாங்க, கவனிப்பாங்க, நடவடிக்கை எடுப்பாங்கிற பயம் துளி கூட கிடையாது. இவரே தன்னுடைய இந்த வழக்குக்குள்ளே நான் போக வேண்டாம், அது விசாரணை என்ன எவ்வளவு இருக்கு. தனிப்பட்ட முறையில பார்த்தா ஒரு உயர் அதிகாரி இப்படி போய் நின்று பாருங்க, சரி நிஜமா அதெல்லாம் பண்ணியிருந்தா, அதெல்லாம் நடந்திருந்தா, இந்த துணிச்சலை யார் கொடுத்தா? தார்மீக துணிச்சலை மறைமுகமாக கொடுத்தது யார்? இந்த அரசு தான். நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நம்மளை யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்கிற அந்த அசட்டு துணிச்சலை கொடுத்தது இந்த அரசு தான், திராவிட மாடல் அரசு தான். வெளியில வந்ததுதான் ஒண்ணு. எவ்வளவோ நடந்துட்டு இருக்கு. ஜாதி ரீதியா நியமனங்கள் நடக்குது. தான் ஜாதிக்காரனையா இன்ஸ்பெக்டரா போட்டுட்டு இருக்கிறார் ஒரு உயர் அதிகாரி, முதலமைச்சர் வேடிக்கை பார்க்கிறார். இன்ஸ்பெக்டருங்கிறது கோர் பொசிஷன் சார். ஒரு வழக்கு விசாரணையில அன்றாட நிகழ்வுகளை சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுல கோர் பொசிஷன் அது.
இன்சார்ஜ் அவங்க. எஸ்,
தான் ஜாதிக்காரனையா போடுறாரு, முதலமைச்சர் வேடிக்கை பார்க்கிறார்.
அந்த ஜாதிக்காரர் தமிழ்நாட்டுக்காரர் தான் தகுதியுள்ள திறமையான இன்ஸ்பெக்டர் தான், நான் மறுக்கல. ஏன் ஜாதி பார்த்து போடணும்? அந்த ஊர்ல அவன் இருக்கணும். ஏன் அப்படி முடிவு எடுக்கிறீங்க? அந்த ஊர்ல அவன் இருக்கணும்னு எப்படி நான் முடிவு பண்ணணும்? அந்த மாதிரி ரவுடிகள் நிறைந்த ஊர்ல எதற்கும் அஞ்சாத இந்த இன்ஸ்பெக்டர் இருக்கணும்னு அப்படிதான் சார் பார்வை இருக்கணும். அந்த ஜாதிக்காரன் இருக்கிறான் நம்மால, அந்த ஜாதிக்காரனை நம்மால கொண்டு போய் நிறுத்தணுன்றது என்ன பார்வை சார் இது? ஒரு நாள் உட்காந்து ஆய்வு பண்ணாரா? நான் இதை பல தடவை சொல்லிட்டேன். உயர் அதிகாரிகள் முதலமைச்சரை மதிப்பதில்லை, அவர் மீது பயம் துளியும் இல்லை. அதனுடைய விளைவு தான் இது. மற்றபடி அந்த வழக்குக்குள்ள நான் போக மாட்டேன்.
இல்ல எஸ் அந்த
நீதிமன்றம் பார்த்துக்கிட்டு இருக்கு. நேற்று நீதிபதி சொன்ன பல வார்த்தைகள் வரவேற்கப்பட வேண்டிய வார்த்தைகள்.
இல்ல அது ஒரு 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 தலைவரை அவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து செய்யாதீங்கன்னா கோர்ட் சொல்றது.
ஆதாரத்தை கையில வச்சுட்டு தானே பேசுறாரு. நான் கட்ட பஞ்சாயத்து செயலை ஒரு ஆனர்னு அவர் ஏதாவது மறுத்தாரா? இதுல ஒரு துளி கூட உண்மை இல்லைன்னு மறுத்தாரா? நான் இன்னும் சொல்லியிருக்கலாம். அவர் பெயில் கேட்கிற போதே, ஏபி கேட்கிற போதே என்ன சொல்றாருன்னா, நான் இந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிறேன், இத்தனை வருஷம் கட்சியை ஆரம்பிச்சது, நான் இத்தனை ஆயிரம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டேன்னு சொல்லிட்டு வராரு. இந்த வழக்குல எனக்கு துளியும் சம்பந்தம் இல்லை ஏதாவது சொல்றாரா? வீடியோ காட்சிகள் இருக்கு, சிசிடிவி ஃபுட்டேஜை கையில் எடுத்துட்டு தான் ஒரு ஏடிஜே கைது பண்ற அளவுக்கு போறார். ஏற்கனவே கைதானவங்க கொடுத்த ஒரு வாக்குமூலத்துல தான் எங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்கிறெல்லாம் வெளியில வருது. அவரால் மறுக்க முடிஞ்சுதா? நான் திரும்ப சொல்றேன், வழக்குக்குள்ள அதுக்கு மேல உள்ள போனா நல்லது இல்லை. அது நடந்திருந்தால் jaganmoorthy இல்லை சார், எவர் ஒருவருக்கும் அது ஒரு பாடம் தான்.
jaganmoorthy தரப்பு
நேற்று
இல்ல அரசு அதிகாரிகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைனால ஜெயராமன் அவர்களை
அது உண்மைதான், மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா இந்த விஷயத்துக்கு ஒருவேளை அந்த ஏடிஜிபி தன்னுடைய காரை தெரிஞ்சோ தெரியாமலோ அல்ல அவருடைய டிரைவர் மறைமுகமா எடுத்துட்டு போயிருந்தா கூட அவருடைய அந்த என்ன சொல் அலட்சிய போக்குக்காகவும் அல்லது தெரிந்தே ஒரு குற்றத்துக்கு துணை போனதுக்காகவும் துறை ரீதியான நடவடிக்கைக்கு அந்த ஐஜியை பரிந்துரை பண்ணியிருக்க முடியும். ஒரு ஐஜிக்கு இவருக்குமான மறைமுக யுத்தம் தான் இவ்வளவு பெரிய காரணம். ஏன்னா அரசே வந்து அரசினுடைய சார்பாக வாதாடுகிற ஏபிபியே நின்றுகிட்டு அவ்வளவு தூரம் வாதம் பண்றாரு.
அரசு தரப்பு வழக்கறிஞர்
ஒரு குற்றவாளியை தண்டிக்க நாங்கள் அவ்வளவு தூரம் ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் மீதான ஒரு குற்றத்தை நிரூபிப்பதற்கு நாங்கள் இவ்வளவு போராடுறோம். ஒரு ஆங்கிள் அரசின் பார்வை சரியா இருக்கலாம், இன்னொரு பார்வையில தன் கையை எடுத்து தானே குத்திக்கிற மாதிரி. உங்க ஏடிஜிபி சார், அவங்க உங்க நிர்வாகத்தின் கீழே இருக்கிற முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டு நேரடி நிர்வாகத்தில் இருக்கிற மிக உயர் அதிகாரி, அவரை பத்தி இன்னொரு அதிகாரியோட இன்ஸ்ட்ரக்ஷன்ல ஓப்பன் கோர்ட்ல போட்டு எல்லாத்தையும் உடைக்கிறீங்க. நான் செஞ்ச குற்றத்தை மறைங்கன்னு சொல்லல, அது துறை ரீதியான நடவடிக்கைக்கு உகந்த வழக்கு, உகந்த விவகாரம். இப்படி ஓப்பன் கோர்ட்ல இப்படி சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்ப அந்த மறைமுக யுத்தம் ஒரு காரணம். இப்ப நான் சொன்ன முதல் பாயிண்ட் ஞாபகத்துக்கு வருதா? எந்த அதிகாரிக்கும் இந்த முதலமைச்சர் மீது, பேரையே சொல்றேன், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீது மரியாதையோ பயமோ இல்லை, இல்லை, இல்லை. இது ஏதோ ஒரு பதக்கம் மாதிரி எடுத்து திராவிட மாடல் அரசு நெஞ்சில குத்திக்குதா இல்ல தலையில ஒரு கிரீடம் மாதிரி வச்சுக்குதான்னு எனக்கு தெரியல.
இல்ல கோர்ட் வாசல்ல சீருடையோட கைது பண்ண நிகழ்வுங்கிறது எனக்கு தெரிஞ்சு
அதனாலதான் அது துரதிருஷ்டவசமானது, வேதனையானது. வழக்குக்குள்ள போகாம அந்த காட்சியை பாக்குறதுக்கு நமக்கு சங்கடமா தான் சார் இருக்கு. நான் எப்படியாவது ஒரு போலீஸ்காரன் ஆயிடுன்னு எத்தனை இளைஞர்கள் சார் நெஞ்ச நிமித்திக்கிட்டு கிரவுண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கிறான். சாதாரண இரண்டாம் நிலை காவலரா வந்துடணும்னு எத்தனை இளைஞர்கள் குரூப் 1 போயிட்டு இருக்காங்க, நம்ம டிஎஸ்பி ஆயிடணும்னு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆயிடணும்னு, ஐபிஎஸ் கனவோட எத்தனை பேர் டெல்லிக்கும் பெங்களூருக்கும் அங்கே இங்கே ஓடிட்டு இருக்கிறான். காசு கடனை உடனே வாங்கி கோச்சிங் கிளாஸ் போயிட்டு இருக்கிறான். அவங்களுக்குலாம் சொல்லித்தர பாடம் இதானா? அந்த குற்றத்தில் அவர் ஈடுபட்டது நிஜமாக இருந்தால் அந்த ஜெயராம் இந்த இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற பாடம் என்ன? அது விவாதிச்சுக்கிட்டே போனா எங்கெங்கேயோ போகுது. ஒட்டு மொத்தத்துல அது துரதிருஷ்டவசமான காட்சி நேற்று நடந்தது.
இவ்வளோ விஷயங்கள் பார்த்ததுக்கு அப்புறமாவது ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
ரெவ்யூ மீட்டிங் நடத்துங்க சார். போலீஸ்ல என்ன நடக்குதுன்னு அவர் முதல்ல கேட்கணும் சார். என்ன நடந்துச்சு, யாரு முதல்ல அந்த ஃபைலை முதல்ல இருந்து எடுத்துட்டு வாங்க. இதை இனிஷியேட் பண்ணது யார், என்னவெல்லாம் நடந்துச்சு, என் கவனத்துக்கு எப்ப கொண்டு வந்தீங்க, ஏன் கொண்டு வரல, இதெல்லாம் உட்காந்து முதல்ல இந்த ஒரு கேஸையாவது முதல்ல ரெவ்யூ பண்ணட்டும் சார். நிச்சயமா சொல்றேன், ஸ்டாலினை தெருவில் நிறுத்துவார்கள். இதை நான் 100 தடவை சொல்லியிருக்கேன், தெருவில் நிறுத்துவாங்கன்னு சொல்லிட்டேன்.
தொடர்ந்து சொல்றீங்க.
இதை விட பச்சையா யாரு சார் சொல்லுவா? நேற்று நடந்தது ஏதோ ஏடிஜி சார் பாத்தீங்களா, வரலாற்றில் முதல் முறையாக, இதெல்லாம் இல்ல, வரலாற்றில் முதல் முறையாக ஒரு அரசே தன் அதிகாரியின் மேல ஒரு கம்பேர் பண்ணும்போது என்ன நிரூபிக்கப்படாத ஒரு வழக்குக்கு இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு அப்படி இப்படி போய் வாதாடி, நான் திருப்பி சொல்றேன், தன் கையை எடுத்து தானே குத்திக்கிட்ட கதையா நடந்தது. அதுவும் முதல் முறை தான். இந்த அரசு தான் அதுக்கு அவமானப்படணும்.
இந்த விவகாரத்தை பத்தி குறிப்பில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, காவல் நிலையங்களிலே பிரச்சனை நடக்குதுன்னு சொல்றதுக்கு செய்தித்தாள்களையே பார்க்காம அறவே கட்டத்தனமா பேசுறாரு.
எல்லாத்தையும் அப்படியெல்லாம் புறக்கணிக்க முடியாது. எடப்பாடி சொல்றது சில நிகழ்வுகளை சொல்லி தான் சொல்றாரு. அது பண்ணுங்க, நிகழ்வு ரெவ்யூ பண்ணுங்க, நடந்தது உண்மைகளை விளக்கி சொல்லுங்க. அல்லது எஃப்ஐஆரே போட்டுக்கூடாதுல்ல, ஏதோ ஒன்று நடக்கும் தானே சார் எஃப்ஐஆர் போடுறீங்க, எஃப்ஐஆர் போடணும் தானே சார் எடப்பாடி எடுத்து சொல்றாரு. ஒட்டு மொத்தமா புறக்கணிக்க முடியாது. ஏதாவது ஒன்று நடந்தால் அதை பூதாகரப்படுத்தி சொல்வதுதான் எதிர்கட்சியின் வேலை. ஸ்டாலின் இதைத்தான் செஞ்சார் கடந்த 10 ஆண்டுகள்ல. அதை தான் இன்னைக்கு எடப்பாடி செய்யறார்.
என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.